வணக்கம், நான் சுரேஷ், ஆலந்தூர் தொகுதி சுற்றுச்சூழல் பாசறை தொகுதி செயலாளராக இருக்கேன்.
உங்க தொகுதியில நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்கு?
தொகுதியில் வந்து தொகுதி அப்படின்றத மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் அந்த கட்சியோட வந்துட்டு ஆதரவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சில ஏரியாவில் பார்த்தோம்னாக்கா அதோட ஆதரவு அப்படி வளையம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். நான் ஒரு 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 மாநிலம் முழுவதும் சராசரியான ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்க ஒரே ஒரு கட்சி அப்படின்னாக்கா நாம் தமிழர் கட்சி தான். அது நம்ம நடந்து முடிஞ்ச தேர்தலே நீங்கள் பார்த்தா கூட 2019 தேர்தலாக இருக்கட்டும், 2021 தேர்தலாக இருக்கட்டும், அந்த தேர்தலோட முடிவுகளே நமக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஒரே சீராக சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தா ஒரே சீரான வாக்குகளை பெற்று ஒரே மாதிரியான வளர்ச்சி வந்துட்டு இருக்குது. இந்த பகுதிக்கு போனால் மட்டும்தான் இவங்க வந்து வெல்லுவாங்க, இந்த பகுதி மட்டும் போனால் மட்டும்தான் அந்த கட்சி வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்கன்னு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி வந்து ஒரே சீரான வளர்ச்சியை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்க ஒரு கட்சி அப்படின்னா தான் நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கு முழுக்க காரணம் என்ன அப்படின்னாக்கா அண்ணனோட அந்த உறுதித்தன்மை தான் முக்கியமானது. எல்லா கட்சியும் இந்த நடிகர் கமலஹாசன் வந்தார், மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்து வந்தார், 2019 தனிச்சு போட்டிடுறாரு, 2021 கூட்டணி போயிட்டார், இப்போ போய் திமுக போய் இணைஞ்சிட்டாரு. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் 2010 கட்சி தொடங்கும் போது சொன்ன ஒரே வார்த்தை, எந்த காலத்திலையும் தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஒருபோது கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார். கட்சி ஆரம்பித்து 13 வருஷம் ஆச்சு, இன்னை வரைக்கும் எந்த கட்சிக்கிட்டையும் வந்து இன்றைக்கி வந்துட்டு கூட்டணி போகலை. அந்த உறுதித்தன்மை தான் இன்னைக்கு வந்து இளைஞர் பட்டாளம் வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த கட்சியில் இணையறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆனா இப்ப சமீபத்தில் அந்த வடவர்கள் பிரச்சனை ஒன்று பெருசாச்சு பார்த்தீங்களா? அது அந்த நேரம் மட்டும் எல்லாரும் சீமானை பத்தி பேசுறாங்க, மற்ற நேரம் மறந்துடுறாங்க.
அது வடவர்கள் பிரச்சனை மறந்துடுறாங்க. இது நான் தான் சொல்லுவேன், அண்ணனே சொல்லுவாங்களே, நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து நினைவுபடுத்திகிட்டே இருக்கணும், மறப்பது இயல்பு, நம்ம வந்து நினைவுபடுத்திகிட்டே இருக்கணுன்றது அண்ணனே சொல்கிறது தான். ஒவ்வொரு நேரத்துலையும் மக்கள் வந்து பிரச்சனைகள் வந்து பிரச்சனை வரும்போது மக்கள் வந்து ஐயோ அம்மான்னு அழுது புலம்புறாங்க இல்லையா, தேர்தல் நேரத்தில் காசை வாங்கணும்னு மறந்துடுறாங்களே, அதை தான் அண்ணன் சொல்கிறாங்க. எப்போதுமே 500 1000 கடைசி நேரத்தில் காசை கொடுத்தோடனையும் காசை வாங்கிட்டு ஓட்ட போட்டுறீங்க நீங்கள் பாட்டுக்கு, 5 வருஷமா நீங்கள் தான் படாத பாட்டு போடுறீங்க சொல்கிறாங்க. அது நம்ம தான் மக்கள் வந்து நினைவுபடுத்திட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறது தான். அது இன்னைக்கு வந்து வடவர்கள் பிரச்சனை என்ன காரணம்னாக்கா, ஆட்சிக்கின்ற எந்த ஆட்சியாக இருந்தாலும், அது முன்ன நடந்து முடிஞ்சால் அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், இப்போ நடக்கிற திமுக ஆட்சியாக இருக்கட்டும், தமிழர் நலன் சார்ந்து எந்த ஆட்சி நடக்கலைங்க. உண்மையை சொல்ல போனாக்கா தமிழர் நலன் சார்ந்து நடக்கிற ஆட்சியே நடக்கலை. உண்மையை சொல்ல போனோம்னாக்கா எல்லாமே அவங்களுடைய வாக்கு, நடக்கிற அரசியலே எல்லாமே ஓட்டுக்கான அரசியல் தாங்க நடக்குது ஒழிய மக்களுக்கு நலன் அரசியலே கிடையாதுங்க. இவங்க நடக்க எந்த இவங்க கொண்டு வர திட்டங்களாக இருக்கட்டும், எந்த எந்த இவங்க தேர்தல் அறிக்கைகளே பாருங்கள், ஓட்டுக்கான அரசியல் தானே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கான நலனுக்கான அரசியலே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு இந்த அளவுக்கு வீழ்ந்து போனதுக்கு காரணமே அதுதான். எல்லாம் சொல்கிறாங்க திராவிட கட்சியால் வந்து வளர்ச்சி வளர்ச்சி, அவன் தனி மனிதனோட உழைப்பாளன்னு தான் இன்றைக்கி வளர்ந்துட்டு இருக்கிறான ஒழிய அந்த உழைப்பே சுரண்டப்படுத ஒழிய எந்த ஒரு கட்சியாலையும் இந்த இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் வந்து வளர்ந்தாலும் இல்லை. இன்னைக்கு முருகன் சொல்லி இது பண்ணுறாங்க, சிவன் சொல்கிறாங்க,
சிவனை சொல்றாரு. இப்போ இது எல்லாம் வந்து இந்துத்துவத்துக்கு சாதகமாக போகுது. அர்ஜுன் சம்பத் ரீசெண்டாக பேசும்போது வந்து சீக்கிரமா சீமான் அவர் எங்களுக்கு தலைமையேற்க வந்துருவாரு, எங்ககிட்ட வந்துருவாருங்கிறாரு.
சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க. அதுக்காக வந்து நாங்கள் வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்கங்கிறதுக்காக நாங்கள் வந்து எங்களோட இறை வழிபாட்டிலேருந்து நாங்கள் வெளிவர முடியாது. இது எங்கள் ஆதி காலத்துலேருந்து எங்களுடைய பண்பாடு, எங்களோட கலாச்சாரத்தை சேர்ந்து வந்தது. எங்களுக்குனால வந்து அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நான் இது பண்ண நாங்கள் வந்துட்டு அதை விட்டு விலக முடியாது இல்லை. ஒரு
இல்லை, அவங்க அப்படி சொல்றதால திராவிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
உடனே பி டீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு வழி கிடையாது. பிஜேபி சொல்லுவாங்க, திமுகவோட பி டீம்னு சொல்லுவாங்க நாம் தமிழர் கட்சியை. திமுக என்ன சொல்லுவாங்க, பாஜகவோட பி டீம் சொல்லுவாங்க. எதை வச்சு பிஜேபி பி டீம்னு எதை வச்சு சொல்கிறாங்க? அது ஒற்றை வார்த்தை தவிர அதை வந்து நிரூபிக்கிறதுக்கோ உறுதிப்படுத்துறதுக்கோ எந்த வேற வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களோட அரசியல் இதுதான் அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாரு. எல்லா மேடைகள்லையும் வந்து பார்த்தோம்னாக்கா இதுதான் திராவிட ஆட்சியோட திராவிட கட்சிகளோட ஆட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எல்லா இடத்துலையும் போட்டு உடச்சிடறாரு. அது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக காங்கிரஸாக இருக்கட்டும், மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுக அதிமுக இருக்கட்டும், எல்லாத்தோடைய முகத்தரையும் போட்டு கிழிச்சு எடுத்துறாரு. வேற எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி போட மேலே முன்வைக்கக்கூடிய விமர்சனம் சொன்னோம்னாக்கா அது ஒன்றை மட்டும்தான் முன்வைக்கலாம். பாஜகவோட பி டீமு சங்கி அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஒழிய அதுக்கு என்ன இருக்குது? திமுகவை விட மிக கடுமையாக மத்தியில் ஆள வேண்டிய அந்த மோடி அரசை வந்து எதிர்த்து பேசுறது யாருனாக்கா அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் பேசிட்டு இருக்காரு எல்லா மேலையும். திமுகவில் எத்தனை பேர் பேசுகிறாங்க? அண்ணாமலை எதிர்த்து பேர் போடுறாங்க. கர்நாடகாவில் காவிரி பிரச்சனைக்கு, புரியுதுங்களா, கர்நாடகாவில் காவிரி பிரச்சனைக்கு தமிழ்நாட்டு முதல்வருக்கு செருப்பு மாலை போட்டு பாடை கட்டி கொண்டு போகிறாங்க. நானும் சமூக வலைதளத்தில் தேடி பார்க்குறேன் திமுக சார்பிலேருந்து ஏதாவது ஒரு கண்டனம் போகுதான்னு. ஒரு வாய் திறக்கலை. அப்பவும் அண்ணாமலைக்கு மீம்ஸ் போட்டு உட்காந்துக்கிறாங்க. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியும் பேசுவார், மோடியை அமித்ஷாவை எதுக்கிறதாண்டா வந்து பாஜக எதிர்ப்பு, அண்ணாமலையை எதிர்க்கிறது வந்துட்டு பாஜக எதிர்ப்பு இல்லடான்னு சொல்லிட்டு அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி பலமுறை நினைவுபடுத்தியிருக்காங்க. இவங்களோட அரசியல்ன்றது திமுகவோட அரசியல் அப்படின்றது ஒரு பொய்யான ஒரு ஏமாத்த அரசியல் தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிற அரசியலுங்கிற ஒழிய வந்து பாஜக எதிர்ப்புனாக்கா முழுமையாக எதிர்க்கிறாங்களா? வெளியில் வந்துட்டு அப்படியே வந்து நாடகம் போடுவாங்களா ஒழிய சத்தமே இல்லாமல் வெளியில் பண்ணி உள்ளுக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கெல்லாம் முடியாதுங்க, எதுக்க முடியாதுங்க. ஒரு 2 நாள் 2 ரைடு விட்டால் முடிஞ்சு போச்சு கட்சி. 2 ரைடு விட்டால் முடிஞ்சு போச்சு. ரைடுக்கு பயந்து எத்தனை காலத்தை இவங்க ஆட்சி நடத்த முடியும் சொல்லுங்கள்? மாநில நலன் சார்ந்து எந்தெந்த முடிவுகளை எடுக்க முடியும்?